உழவு தொழிலுக்கு உற்ற துணையாக விளங்கும் மாடுகளுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக தமிழகம் முழுவதும் மாட்டுப் பொங்கல் விழா இன்று உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. இதில் பல்வேறு விதமான கொண்டாட்டங்களும் இடம்பெற்றன.
மாட்டுப் பொங்கலை ஒட்டி தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் அடுத்த கோவிந்தபுரத்தில் கோபூஜை நடைபெற்றது. அங்குள்ள விட்டல் ருக்மணி பாண்டுரங்கன் கோவில் கோசாலையில் 600 பசுக்கள் பராமரிக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் மாட்டுப் பொங்கலையொட்டி 600 பசுக்களை நீராட்டி மலர்களால் ஆராதனை செய்யும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு நடத்தினர்.
இந்த இதெல்லாம் பகவான் மேய்ச்ச பரம்பரை மாடு இது. இந்த கோதேவதா பிரசாதம் இருந்ததுன்னா குடும்பத்தில் உள்ள கவலைகள்லாம் போகும், குலதெய்வத்தினுடைய கோபம் போகும், பிதற்கெல்லாம் திருப்தி அடைவான்னு சொல்லியிருக்கு. அந்த கோதையில கலந்துட்டு இருக்கும் இந்த கோதேவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்திச்சுக்கிறேன்.
சென்னை மேற்கு மாம்பலம் கோமாதா திருக்கோவிலில் மாட்டுப் பொங்கல் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. கோசாலையில் உள்ள 100க்கும் மேற்பட்ட பசுக்களின் கொம்புகளுக்கு வண்ணம் பூசப்பட்டு அலங்காரம் செய்யப்பட்டன. இதனைத் தொடர்ந்து அவற்றிற்கு சிறப்பு வழிபாடும் நடத்தப்பட்டது. இந்த வழிபாட்டில் பங்கேற்ற பக்தர்கள் பசுக்களுக்கு கீரைகள் மற்றும் பழங்கள் வழங்கி மகிழ்ந்தனர். சென்னை மெரினாவில் மாடுகளை கடலில் குளிப்பாட்டி மாட்டுப் பொங்கல் கொண்டாடப்பட்டது. திருவல்லிக்கேணி பகுதியைச் சேர்ந்த மாட்டு உரிமையாளர்கள் சுமார் 40க்கும் மேற்பட்ட மாடுகளை மெரினா கடலுக்கு அழைத்து சென்று குளிப்பாட்டினர்.
மாட்டு பொங்கல்ன்ற போது நாங்கள் மாடெல்லாம் ஓட்டின்னு வந்து ஒரு 40 மாடு 50 மாடு ஓட்டின்னு வந்து கடலில் குளிப்பாட்டி, அதேமாதிரி வந்து உடம்புவலி இருக்குது மாட்டுங்களுக்கு, உடம்புவலி கொட்டாலே நிற்கிறதுனால உடம்புவலிலாம் இருக்கிறதுனால மாடுங்களுக்கு ஃப்ரீயாக ஃப்ரீனஸ் ஆகும், கொஞ்சம் டயர்டு இல்லாமல் நிற்கும் மாடுங்க. சாயந்தரத்தில் பூஜைலாம் பண்ணி ஒரு ஊர் வளர் மாதிரி இட்டுன்னு வந்துட்டு கடல் தண்ணியில் குளிப்பாட்டினா அது அடிக்கடி பட்டுருந்ததுன்னா கொட்டாவில் இருக்கும்போது ஒரு சேத்துல தேய்ச்சிக்குது, சும்மா கீரைலாம் படுதுன்னா அந்த தண்ணியில் உப்பு தண்ணியில் குளிப்பாட்டினா கொஞ்சம் மாடு ஃப்ரீ அடிப்படுறதுல ஆறும்.
திண்டுக்கல் மாவட்டம் சிறுமலையில் விவசாயத்திற்கு உதவியாக இருக்கும் குதிரைகளுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக குதிரை பொங்கலும் கொண்டாடப்பட்டது. வீட்டு வாசலில் பொங்கலிட்ட விவசாயிகள் குதிரைகளுக்கு உணவளித்து மகிழ்ந்தனர். மேட்டுப்பாளையத்தில் நடந்து வரும் யானைகள் நலவாழ்வு முகாமில் பொங்கல் பண்டிகை உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. முகாமில் உள்ள யானைகளுக்கு பூஜை செய்யப்பட்டு பொங்கலிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து யானைகளுக்கு சர்க்கரை பொங்கல் வழங்கப்பட்டது. யானை பாகன்களுக்கு கபடி, மியூசிக்கல் சேர் உள்ளிட்ட போட்டிகளும் நடத்தப்பட்டன. விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் மாட்டுப் பொங்கலையொட்டி இளவட்ட கல் தூக்கும் போட்டி நடத்தப்பட்டது. ஸ்ரீவில்லிபுத்தூர் மங்காபுரம் பகுதியில் உள்ள தனியார் பள்ளி மைதானத்தில் சமூக நல்லிணக்க பேரவை சார்பாக இந்த இளவட்ட கல் தூக்கும் போட்டி நடைபெற்றது. 16 வயது முதல் 50க்கும் உட்பட்ட 10க்கும் மேற்பட்ட ஆண்கள் இந்த போட்டியில் பங்கேற்றனர். போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு சைக்கிள் உட்பட ஏராளமான பரிசுகள் வழங்கப்பட்டன. ஆண்டுதோறும் பொங்கல் பண்டிகை கொண்டாடப்பட்டாலும் ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பண்டிகை மக்களுக்கு புதுவித அனுபவத்தையும் மறக்க முடியாத உற்சாகத்தை தருகிறது என்றால் அது மிகையல்ல. செய்திப்பிரிவு, News7 Tamil.